உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தனஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியுமாகப்பட்ட குரு பகவான் தனகாரகன் தனது ஏழாம் வீட்டில நின்று, அதாவது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சுக்கிர பகவான் வீட்டில வக்கர நிலை அடையக்கூடிய இந்த தருணம் உங்களது வாழ்க்கையில எப்பேற்பட்ட பலனை தரப்போகிறார்ன்றதை இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த கால அமைவுகள் எத்தனை நாட்கள்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாலு நாட்கள். அப்போது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைப்பு இருக்கும். அப்போது விருச்சிகராசி அன்பர்கள் செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்க. அப்போ உங்களது வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய விடாமுயற்சியில கடின உழைப்பால எவ்வளவோ ரிஸ்க் எடுத்து எவ்வளவோ பாடுபட்டு, ஆனால் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணுறீங்க. ஆனால் கடைசி நேரத்தில் அது ட்ராப் ஆகிடுது. நைன்டி நைன் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல், ஒரு பர்சன்டில் ட்ராப், ஒரு பர்சன்டில் ட்ராப் ஆகிற விஷயம் மீதி தொண்ணூத்தொம்போதையும் போல்டாக்குற அளவுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை. இது வெறும் வேலையில் உங்களுடைய ப்ராஜெக்டில் மட்டுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, பல பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பாதிப்புகள். இதில் குறிப்பாக சொல்லணும்னா விருச்சிக ராசி அன்பர்களாகப்பட்ட நீங்கள் உங்கள் தேவைகளுக்கு எந்த செலவும் பண்ணலை, உங்கள் சுயநலத்துக்கு எந்த செலவும் பண்ணலை, எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. ஆனால் கணக்கே இல்லாமல் கடன் உருவாகிருக்கு. எல்லாமே தொழில் மேலே தான் போட்டீங்க. இந்த இடத்து அது மேலே அது மேலே போட்டு போட்டு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும். நல்லா தான் வந்துட்டு இருந்தது. ஆனால் இங்கே என்ன ஆச்சுன்னே தெரியலே. கடந்த அஞ்சு வருஷத்தில் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஏழு எட்டு வருஷமாகவே ஒரு எதிர்நீச்சல் தான். ஆனால் இந்த அஞ்சு வருஷத்துல இருந்தால் தெளிவாக தெரியுது என்ன நடக்குதுன்னே. இந்த அஞ்சு வருஷத்துல நடந்த விஷயங்களால இன்னைக்கு உங்கள் லைஃபையே புரட்டி போட்ட மாதிரி ரொம்ப நெருக்கடிகளுக்குண்டான பண அழுத்தம். அப்போது இந்த மன அழுத்தம் மட்டுமல்லாமல் பண ரீதியில் இருக்கக்கூடிய இந்த அழுத்தமாகப்பட்டது என்ன ஆயிடுச்சுன்னா, உங்களுடைய நம்பிக்கை, நாணயம், உங்களுடைய மதிப்பு, மரியாதையை இது கெடுத்துருமோன்ற அளவுக்கு பயம் உருவாயிடுச்சு. அப்போது அடுத்தடுத்த முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணணும்.
ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும், பெரிய லெவலில் சாதிச்சிடலான்ற ஒரு தன்னம்பிக்கை. நல்ல நல்ல ப்ராஜெக்ட் உங்கள் கையில் இருக்குது, பட் எல்லாம் கூடி வருது, கடைசி நேரத்தில் ட்ராப் ஆகுது, பிரேக் ஆகுது. இந்த நிலையில இருந்து மீண்டு வர முடியுமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு குரு வக்கர நிலை, ஏழாம் வீட்டில் நிற்கக்கூடிய குரு அவருடைய இந்த வக்கர நிலையை உருவாகும் பொழுது ஒரு ஹை ஸ்பீடு உண்டாகும். அந்த ஒரு ஒரு சுழற்சி உங்களுடைய வாழ்க்கையில திடீர் மாற்றம், ரொம்ப நாளாக நடக்காத விஷயங்களை சடனாக ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய ஒரு நிலை உண்டாகும். உங்களுடைய மதி நுட்பம் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். அவர் ஏழாம் வீட்டில் இருக்கிறாரு, நல்ல நல்ல லிங்க், நல்ல நல்ல தொடர்பு உண்டாகும். ஏன் மனைவி சார்ந்த ரீதியில கணவன் மனைவிக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் கூட சரியாகி மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள். நீங்க கரெக்டாக தான் இருந்திருப்பீங்க, பர்ஃபெக்டாக தான் மேனேஜ்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா வாழ்க்கை துணையுடன் தேவையில்லாத சிக்கல்கள், மூன்றாவது நபர்கள், மற்றவங்களால் ஒரு சில வாய் வார்த்தைகளால் என்ன ஆயிடுச்சுன்னா உங்கள் லைஃபே இன்னைக்கு டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய அளவுக்குலாம் இருக்கும். இதிலிருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலையில ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். செய்யாத தப்புக்கு பாதிக்கப்பட்டிருப்பீங்க. உங்கள் வேலையில் நீங்கள் பார்த்து பார்த்து அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் செய்கிற வேலையை கண்டு மற்றவங்க வியப்படைகிற அளவுக்கு இருந்திருப்பீங்க. ஆனால் இங்கே பிரச்சனை என்னென்னா, உங்களோட இருந்தவங்களே உங்களுக்கு நெகட்டிவாக வேலை செஞ்சு இன்னைக்கு உங்கள் நல்ல பேர், நம்பிக்கை எல்லாத்தையும் உடைச்சு சுக்குநூறாக்கக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள். அப்போ இதிலிருந்து மீண்டு வர வாய்ப்புகள் கிடைக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது அமைஞ்சிருக்கு. இதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். சரிங்க, எனக்கு வேலையே கிடைக்கல, வேலையே இல்லை, நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, எனக்கு கிடைக்குமானீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்க போகுது. மூவ் பண்ணுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. இருந்த வேலை பறி போயிடுச்சுங்க, இன்னும் கொஞ்சம் நாட்களிலேயே இன்னொரு வேலையை நான் பார்க்கணும், இதை விட்டு வெளியில் வரத்துக்குள்ளே அதை பார்க்கணும், அதற்குண்டான இன்டர்வியூ அட்டன் பண்ண எவ்வளவோ ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், என்ன நடக்குதுன்னு தெரியலையேன்ற குழப்பம். கண்டிப்பாக சக்ஸஸ், கவலைப்படாதீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. வெளிநாட்டில் இருந்தவங்களுக்கு உங்களுடைய வேலையில் நீங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. இடைப்பட்ட சில காரணமே இல்லாமல் இன்றைக்கி உங்கள் வேலை இல்லைன்னு சொல்லக்கூடிய நிலை. அப்போ நமக்கு ஒரு அடுத்த வேலையை பார்க்கக்கூடிய நிலையில் இன்றைக்கி சில இன்டர்வியூ பண்ணியும் நமக்கு ரிசல்ட் வரலையேன்ற மன அழுத்தம். அப்போது நூறு சதவீதம் இங்கே ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பார்வை விழக்கூடிய இடமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய லாபஸ்தானத்தில் விழுது, உங்களுடைய ராசியை டைரக்டாக நூற்றி ஐம்பது டிகிரியில் பார்க்குது. அப்போ அடுத்தது அந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய அவருடைய வீ இடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூன்றாம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ வெற்றிக்குரிய இடம். கண்டிப்பாக வெளிநாட்டில் நீங்கள் வேலையில் குழப்பத்தில் இருக்கிறீங்கன்னா அந்த குழப்பமே வேண்டாம். குடும்ப ரீதியில் பிரச்சனை இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் சார்ந்த சிக்கல் இருந்தாலும் சரி, அழகாக ரிலீஃப் ஆறீங்க. கடன் சுமைகள் என்ன ரொம்ப வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்குங்க. மற்றவனுக்கு வாங்கி கொடுத்தேன், மற்றவங்களுக்கு கையெழுத்து போட்ட பிளாக் ஆகிட்டேங்க, என்ன பண்ணுறது தெரியல, வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டிட்டு இருக்கிறேன். இன்னும் சிலர் செய்யாத தப்புக்கு பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அப்போது இந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றம் கிடைக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இது. அதனால முயற்சிகளை பலப்படுத்துங்க. நூறு சதவீதம் நல்ல ஒரு இலக்கை அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதுலேயும் குறிப்பாக விருச்சிகராசி அன்பர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வர நேரம். இத்தனை நாளாக இழுத்துக்கிட்டு இருந்த விஷயம் சடனாக கைக்கூடிடும். பொண்ணு கேட்டிருப்பீங்க, இல்லை மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு மாப்பிள்ளை கேட்டிருக்கு, இப்போ மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டு போயிருப்பாங்க, இதோ அதோ தோன்ட்டு இழுத்துக்கிட்டே போயிருக்கும். அது சடனாக ஒர்க் அவுட் ஆகிடும். கவலைகள் வேண்டாம். அடுத்தது இந்த பார்வையே விழக்கூடிய இடம் மூன்றாம் வீடு இல்லையா, எதுல இருந்தாலும் வெற்றி அடைய போறீங்க. இது வரைக்கும் இல்லாத சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய நீங்க கட்டின இடத்துல மனைவி சம்மந்தப்பட்ட ரீதியில அந்த குடும்ப ரீதியில இது வரைக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் அந்த மிஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் நீங்கி ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அவங்களால ஒரு நல்லது நடக்க போகுது. குறிப்பா விருச்சிகராசி பெண்களுக்கு எடுத்த காலடி எடுத்து வச்ச வீட்டில் தேவையில்லாத நெகட்டிவ் சூழ்நிலைகள், நீங்கள் நல்லதே செய்தாலும் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்திருக்கும். அதனால் ரொம்ப மன அழுத்தங்களுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அந்த அழுத்தங்களில் இருந்து மீண்டு வெளியில் வந்து ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு நல்ல எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டாக போகுது. இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது உங்களுக்கு இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா திருமணம் ஆகி ஏற்கனவே டைவர்ஸும் ஆயிடுச்சு, மறுமணத்திற்கு எதிர்பார்க்குறேன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு தருணம் தான். மறுமணத்திற்குரிய வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய ஒரு நேரம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் விருச்சிகராசி அன்பர்களே, பெற்ற பிள்ளைகளுக்காகவே வாழ்ந்தவங்க நீங்கள், குடும்பத்திற்காகவே வாழ்ந்தவங்க. அப்பேற்பட்ட பிள்ளைகளுக்கு ஒரு சில விஷயங்கள் பார்த்து பார்த்து செய்து இன்னைக்கு அது சில சிக்கல்களில் இருக்கேன்ற ஒரு வருத்தங்கள் உங்களுக்கு இருந்தாலும் அதை விட்டு மீண்டும் சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்புகள். ஏன்னா தனஸ்தானாதிபதி குரு, பஞ்சமாதிபதி குரு, இவர் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். இத்தனை நாளாக தீர்க்க முடியலேன்னு நினைச்சு வருத்தத்தில் இருந்தீங்கன்னா இப்போ தீர்த்துருவீங்க. அதுக்குண்டான தீர்வுகள் கிடைக்க போகுது. அவர்களது கல்வி, படிப்பு, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட மேன்மைகள் கிடைக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா தனஸ்தானம் ரெண்டாம் வீடு இல்லையா குரு பகவான். அப்போ செல்வம், செல்வாக்கு, பண ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்க்க போறீங்க. அதே நேரத்தில் உங்களுடைய கொடுத்த வாக்கை காப்பாற்ற போறீங்க. இன்னும் சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்கு தேவைகளை பூர்த்தி செய்ய போறீங்க. பஞ்சமஸ்தானன்றது ஐந்தாம் வீடு. ஆசைகள், அதிர்ஷ்டங்கள், லட்சியங்கள் கைகூடி வரப்போகுது. ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் போது பூர்வீக சொத்துக்கள் கைகூடி வரும். பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு இத்தனை நாளாக உடல் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். குறிப்பாக சிலருக்கு சளி, கோல்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருந்திருக்கும். அதுலேயும் ஒற்றை தலைவலி சார்ந்த பிரச்சனைகள் இருந்திருக்கும். இதில் இன்னும் பார்க்க போனால் மைனூட்டாக பார்த்தீங்கன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பேக் பெயின், வயிறு சம்மந்தப்பட்ட வரைக்குமே இந்த பாதிப்புகள் கொடுத்துருக்கும். ஆக இந்த மாதிரியான சில சிக்கல்கள் உங்களுக்கு ஒரு ரிலீஃப்னஸ் கொடுத்துருக்காது. அந்த ரிலீஃப் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொற்காலம். மண், மனை, பூமி, வீடு கட்டக்கூடிய யோகம், பூமி வாங்கக்கூடிய யோகம், ஏற்கனவே விற்கணும்னு நினைச்ச இடத்த கூட அழகாக விற்று ஒரு நல்ல அடுத்த ஒரு ப்ராஜெக்டை உருவாக்கிடுவீங்க, ஒரு நல்ல மேன்மைகளை உண்டாக்கிடுவீங்க. இன்னும் விருச்சிகராசி அன்பர்கள் ஓப்பனாக சொல்லணும்னா வரவு செலவு கொடுக்கல் வாங்கல் நாணய நம்பிக்கைக்காக உங்களுடைய இடத்த விற்றாவது உங்கள் சொத்து கொடுத்தாவது அதை சரி பண்ணணும்னு நினச்சி அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்து தோல்வியை அடைஞ்சவங்க இருப்பீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய தருணங்கள் அதெல்லாம் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் எதையும் விற்காமலேயே ஒரு நல்ல மேன்மை அடைவீங்க. மொத்தத்தில் வரக்கூடிய காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொற்காலமாக இருக்கும். முயற்சிகளை பலப்படுத்துங்க. நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளில் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது ஒரு நாலுக்கு மேலே ஆறு ஏழுலாம் இருந்துட்டால் டாப் பொசிஷனில் வேலை செய்யும். அதனால் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, அது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க, சக்ஸஸ் அடைவீங்க. ஏன்னா திசா புத்திகள் ரொம்ப முக்கியம். ஆக விருச்சிக ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.